எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை இருபத்தி ஆறாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தில் துன்பங்களை தீர்த்து மகிழ்ச்சியாக இருக்க பகவானை வேண்டிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பல்லாண்டு இசைத்து அருள வேண்டும் என்று பகவானை வேண்டுகிறாள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே என்றால் பக்தர்களை மிகவும் விரும்பும் திருமாலே. இங்கே திருவை சேர்க்காமல் செல்லமாக மாலே என்று கூப்பிடுகிறாள். மணிவண்ணா நீலமணி வண்ணத்தை உடையவரே. மார்கழி நீராடுவான். மார்கழியில் நீராடி பகவானின் அனுகிரகத்தை வேண்டி பாவை நோன்பு நோற்க வந்துள்ளோம். மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் செய்வனங்கள் என்றால் பெரியவர்கள் என்ன செய்தார்களோ அதை நாங்களும் முறைப்படி செய்கிறோம். வேண்டுவன கேட்டியேல் எங்களுக்கு என்ன தேவை என்று கேட்பாயானால் என்று அர்த்தம். என்ன தேவை அடுத்த வரியில் சொல்கிறாள். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. ஞாலத்தை எல்லாம் என்றால் உலகத்தை எல்லாம், நடுங்க முரல்வன என்றால் ஒலிக்கும் சக்தி படைத்து அது நடுங்க வைக்கும். எது நடுங்க வைக்கிறது? அதை அடுத்த வரியில் பார்ப்போம். பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே. பாலன்ன வண்ணத்து என்றால் பால் நிறமுள்ள அல்லது வெண்மையான வண்ணத்தில் இருக்கும். உன் பாஞ்ச சந்நியமே பகவானின் கையில் இருக்கும் ஆயுதமான பாஞ்ச சந்நிய சங்கை சொல்கிறாள். போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே. போல்வன சங்கங்கள் என்றால் உன் பாஞ்ச சந்நியம் போன்ற பல சங்குகளை, போய்ப்பாடுடையனவே உன் புகழ்பாட பெருமை கொண்ட பல சங்குகள் எங்களுக்கு வேண்டும். சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. சாலப் பெரும்பறையே என்றால் மிகவும் பெரிய பதவியான மோட்சம் எங்களுக்கு வேண்டும். பல்லாண்டிசைப்பாரே மோட்சத்தை வேண்டி உனக்கு பல்லாண்டு இசைப்போமே அல்லது பாடுவோமே. கோல விளக்கே கொடியே விதானமே. கோல விளக்கே என்றால் அழகான விளக்கே என்று கிருஷ்ணரை போற்றுகிறாள். பிரகாசத்தை கொடுக்கும் விளக்கே என்று அர்த்தம். கொடியே மெல்லிய மணமுள்ள கொடி போன்றவரே. விதானமே என்றால் எங்களை பாதுகாக்கும் கூரை போன்றவரே விதானமே. ஆளின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஆளின் இலையாய் என்றால் பிரளய காலத்தின் போது எல்லா உயிரினங்களையும் தன் வயிற்றில் வைத்து கொண்டு ஆலமரம் இலையில் தன் கால் கட்டை விரலை கடித்து கொண்டு இருக்கும் பகவானே.
எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் நிலையாய் அருளேலோரெம்பாவாய்.